Thambaram அருகே மக்கள் நன்கொடையில் கட்டப்பட்ட கோயில் மண்டபத்தின் கல்வெட்டில் முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சரின் பெயர் பொறிக்கப்பட்டுள்ளதற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. அனகாபுத்தூர் பகுதியில் உள்ள ஆலவட்டம்மன் கோயில் கடந்த 50 ஆண்டுகளாக அப்பகுதி மக்களால் வணங்கப்பட்டு வருகிறது. இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் வரும் இக்கோயிலில் பல ஆண்டுகளாக பொதுமக்கள் நன்கொடை மூலம் திருவிழாக்கள் நடத்தப்பட்டு வருகிறது. அண்மையில் பக்தர்களின் காணிக்கையை கொண்டு பொங்கல் வைக்கும் மண்டபம் அமைக்கப்பட்டது. ஆனால் விளம்பரம் தேடும் நோக்கத்துடன் மண்டபத்தின் கல்வெட்டில் முதலமைச்சர் ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. இதனால் ஆத்திரமடைந்த பக்தர்கள் கல்வெட்டை உடனடியாக அகற்ற வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.
வந்து இந்த கோயிலுக்கு இந்த ஷெட்டுக்கு வந்து இந்து சமய அறநிலையத்துறை ஒரு ரூபா கூட இதுக்கு வந்து நிதியாக ஒதுக்கவே இல்லை. எந்த இந்த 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 இது கட்டணது வந்து முழுக்க முழுக்க மக்கள் சிறுக சிறுக சேர்த்து வச்ச பணத்தில், நாங்கள் வசூல் பண்ண பணத்தில் கட்டினாங்க. இதை கட்டிட்டு இப்போ பக்கத்தில் இன்னொரு கோயிலுடைய கும்பாபிஷேக விழா நாளைக்கு நடக்க போகுது. அந்த கோயிலுக்கு மாண்புமிகு அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் நாளைக்கு வராங்க. அதை காரணமாக வச்சு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மக்கள்கிட்ட வசூல் பண்ண பணத்தை வச்சு இவங்க பண்ண மாதிரி திமுக நிர்வாகிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, கல்வெட்டு வச்சு இதை வந்து மந்திரியை வச்சு திறக்கிறாங்க.